சாரதாவுக்கு 2 நாட்களா தூக்கமே வரல. சாரதாவோட பெரிய மருமக, சின்ன மருமக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. இதனால அண்ணன் தம்பிக்கு கூட சரியா பேசிக்கிறதே இல்ல. தன்னோட கண்ணு முன்னாடியே தன்னோட பசங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது அவங்களால சகிச்சுக்க முடியல. என்னங்க என்னங்க பசங்க இப்படி அடிச்சுக்கிறாங்க? இந்த மருமகளுக ஆரம்பிச்சு வச்சது இது எங்க போய் முடியுமோ என்னவோ, நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு.
ஏம்மா, உனக்கு எத்தனை தடவை சொல்றது? பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி குடுக்கற வரைக்கும் தான் நம்ம கடமை இருக்கு. அதுக்கப்புறம் அவங்கவங்க வாழ்க்கைய அவங்கவங்க பாத்துக்கணும். நம்ம அவங்களுக்கு நடுவுல போக கூடாதுமா.
ஆனாலும் Anamika சண்டை போடுற ஆள் கிடையாதே, எல்லார் கூடயும் அனுசரிச்சு போவா. அந்த அஞ்சலி தான் சண்டை போடுறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க இவளுங்கள பத்தி பேசி சிரிக்கிறாங்க. வெளியில போனோம்னாலே யோசனையா இருக்கு. யாராவது ஏதாவது கேப்பாங்களோ, யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு.
இதுக்கு மேல எதுவும் யோசிக்காத. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாப்போம். ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ. எதுக்கா இருந்தாலும் நம்ம ரெடியா இருக்கணும். எதுவா இருந்தாலும் அது வரைக்கும் பொறுமையா இரு.
அப்படின்னு பிரசாத் தன்னோட மனைவிய சமாதானப்படுத்தினாரு. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. மறுநாள் காலையில ரமேஷும் அரவிந்தும் சத்தம் போட ஆரம்பிச்சாங்க.
என்னடா இது? உன் மனைவி இஷ்டப்படி செஞ்சா அத பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? நாங்க சும்மா தான் இருக்கோம். அண்ணி தான் தேவையில்லாம சண்டை போடுறாங்க. வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்க மௌனமா இருப்போம்னு நினைக்கிறியா? கோவம் வந்தா எங்க கை கூட பேசும், தெரிஞ்சுக்கோ. என்னடா சொல்ல வர? எங்களை அடிக்க போறியா என்ன? அடிக்க போறியா? சரி, அட்ரா, அடி பாக்கலாம். அங்கேயே நின்னு பேசு, கிட்ட வந்துடாத. இவ்ளோ நாள் பொறுத்துக்கிட்டோம், இனிமேலும் அப்படி இருக்க மாட்டோம். ஏய், பார்த்து பேசு, சத்தம் போடாத.
இப்படி வார்த்தை வளர்ந்து வளர்ந்து ரமேஷ் அரவிந்த அரைஞ்சிட்டான். அரவிந்த் கூட கோபத்துல தன்னோட அண்ணன்னு கூட பார்க்காம ரமேஷோட காலரை புடிச்சு இழுத்தான். கொஞ்ச நேரத்துல அவங்க சண்டை இன்னும் பெருசாச்சு. சாரதாவும் பிரசாதும் அவங்களுக்கு நடுவுல வந்து சண்டைய நிப்பாட்டினாங்க. டேய் போதும், நிறுத்துங்கடா, நிறுத்துங்க. எங்க கண்ணு முன்னாடி இப்படி அடிச்சுக்கிறீங்களேடா. நான் சொல்றேன்ல, சண்டை போட்டுக்காதீங்கடா. டேய் அரவிந்த், அண்ணனையே அடிக்க போறியா? உனக்கு அறிவு இருக்கா? அப்படி பண்ணலாமாடா?
வீட்ல பெரியவங்க இருக்கறத மறந்தே போயிட்டீங்களா? உங்க இஷ்டத்துக்கு இப்படி அடிச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்? சண்டைய இப்ப நீங்க நிறுத்தல, நான் என்ன பண்றேன் பாருங்க. அப்பா, அத முதல்ல அவன்ட்ட சொல்லுங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லாம வாய்க்கு வந்தபடி பேசுறான். இதெல்லாம் எனக்கு தேவை இல்லாதது. என் சொத்துல பாதிய பிரிச்சு கொடுத்துருங்க. ஆமாம்பா, என் பங்க கூட பிரிச்சு கொடுத்துருங்க.
எங்களுக்கு தேவையான சொத்தை பிரிச்சு தந்தீங்கன்னா நாங்க கிளம்பிருவோம். எங்க சொத்தை பிரிச்சு கொடுங்க.
சரி, இருங்க, சொத்த பிரிச்சு கொடுத்துடுறேன். ஆனா என் வீட்ல சண்டை போடாதீங்க. எங்க நிம்மதிய இப்படி குலைக்காதீங்க.
அப்படி சொன்ன உடனேயே ரமேஷும் அரவிந்தும் சண்டை போடுறத நிறுத்துனாங்க. அன்னைக்கு மத்தியானமே சொத்தையெல்லாம் பிரிச்சு கொடுத்தாச்சு. ஆனா Anamika மட்டும், மாமா, அத்தை, உங்களை கஷ்டப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
அம்மா Anamika, நீயும் சொத்த பத்தி கேட்க போறியா? இங்க பாருங்க அத்த, எனக்கு இந்த சண்டையே பிடிக்காது. அமைதியா இருக்க மட்டும்தான் பிடிக்கும். எவ்ளோ நாளா என் கோபத்தை அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பொண்ணு அஞ்சலி இருக்காளே, அதுக்கு என்ன பிடிக்கல. தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா. நீங்க கவலைப்படுவீங்கன்னு இவ்ளோ நாளா அனுசரிச்சு இருந்தேன். அதுக்காக இப்ப சொத்த பிரிச்சு எடுத்துக்கிட்டு போலான்னு நினைக்கிறியாடாமா? அத்த, நான் இந்த மாதிரி விட்டுட்டு போற ஆள் கிடையாது. தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. அந்த பொண்ணு இருக்க வீட்ல என்னால இருக்க முடியாது. அதுக்கு தான் போயிடலாம்னு நினைக்கிறேன். அவ தான் இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டால, நீயாவது வீட்ல இரு அம்மா. இந்த ஒரு கேள்விய Anamika வை பார்த்து சாரதா கேட்டதும் அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம Anamika மௌனமா நின்னுட்டு இருந்தா. இத ஜாடமாடையா கேட்ட அஞ்சலி உடனே மாமியார் முன்னாடி வந்து நின்னு, இங்க பாருங்க அத்த, இந்த சொத்துல எனக்கு வீடும் வேணும். தயவு செஞ்சு என்ன கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த வீட்டையும் என்கிட்ட கொடுத்துருங்க.
டே அரவிந்தா, உன் மனைவி என்னடா இப்படி பேசுறா? வீட்ட உங்க பேர்ல எழுதி வச்சுட்டா நாங்க எங்க போறது? எங்கள ரோட்ல விட்டுருவீங்களா? ஏண்டிம்மா சாரதா, உன் புள்ள என்ன அமைதியா நிக்கறான்?
என்னங்க பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. சின்ன வயசுல இருந்து செல்லம் கொடுத்து வளர்த்தேன், இன்னைக்கு இப்படி நிக்கறானுங்க. சாரதாவும் பிரசாதும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தத Anamika வால கேட்டுட்டு சும்மா இருக்க முடியல. மறுபடியும் அஞ்சலி கிட்ட சண்டை போட்டா. உனக்கு தேவையானது சொத்து தானே? நிலம், தோட்டம், மாடுங்க இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்ட. வேணும்னா முழுசா உன் பேர்லயே எழுதி வச்சுக்கோ. இந்த வீடு உனக்கு எதுக்கு? அத்தை மாமா முகத்தை பார்த்தாவது இந்த வீட்டை விட்டு வச்சிரு. அத சொல்றதுக்கு நீ யாரு? நீ எல்லாம் எனக்கு யாருமே கிடையாது. எனக்கு இந்த தோட்டம் பொலம்லாம் வேண்டாம். எனக்கு வேண்டியது இந்த வீடு மட்டும்தான். சிச்சி, உன்ன மாதிரி கெட்ட புத்தி உள்ளவ எவளும் இருக்க மாட்டா. யாரா இருந்தாலும் கட்டிக்கிட்டவங்களுக்கும் பெத்தவங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நினைப்பாங்க. உன்ன மாதிரி அடுத்தவங்க நாசமா போனாலும் பரவாயில்லங்கிற. நான் நீ நாசமாகறத பாக்கணும்டி, அதுக்கு தான் இப்படி பண்றேன். என்ன பாத்துக்கிட்டு இருக்க? தயவு செஞ்சு அத்தைக்காகவாவது இந்த வீட்டை விட்டு வச்சிடு. சும்மா இரு. என்னங்க, இதுதான் என் முடிவு. எனக்கு கண்டிப்பா வீடு வேணும். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க. நான் யார் பேச்சையும் கேக்கறதாவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்கிருந்து போயிட்டான். இப்ப அரவிந்த் அண்ணன் ரமேஷோட சண்டையில இறங்குனான்.
இப்ப வரைக்கும் அம்மா அப்பாக்கு நீ என்னடா செஞ்சிருக்க? அவங்கள பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கேன். நல்லது கெட்டத பார்த்தவன் நானு. அதனால இந்த வீடும் எனக்கு தான் சொந்தம். டேய், நீ என்ன விட சின்னவன். உனக்கு புத்தியும் கிடையாது, புத்திசாலித்தனமும் கிடையாது. உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு அம்மா அப்பாவ கஷ்டப்படுத்துற. இது கஷ்டப்பட்டு அப்பா கட்டுன வீடுடா. இந்த வீட்ட அவங்க கிட்டயே விட்டுடு. ஓஹோ, இந்த வீட்ட இப்ப நான் அம்மா அப்பா கிட்ட குடுத்துட்டா, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட அன்பா இருக்கற மாதிரி நடிச்சு அவங்க கிட்ட இருந்து வீட்ட சுருட்டிக்கலான்னு பாக்குற.
சாரதாவால இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்கிக்கவே முடியல. உடனே வீட்டை அஞ்சலி பேருக்கு எழுதி வச்சுட்டாங்க. அப்புறமா Anamika வை கேட்டாங்க. அம்மா Anamika, உனக்கு என்னம்மா வேணும்? அத்த, எங்களுக்கு அந்த நிலத்தை எழுதி வச்சிருங்க. நாங்க அங்கேயே ஏதாவது பண்ணிக்கிறோம். நீங்களும் எங்களோட வந்துருங்க அத்த.
Anamika கேட்டதையும் எழுதி வச்சாங்க ரெண்டு பேரும். அன்னைக்கு சாயந்தரமே அவங்க அவங்க வேலைய பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. நிலத்துல அங்கங்க செடிகள் இருந்தது. அங்க ஒரு சில இடத்துல சீதாப்பழ மரமும் இருந்தது. அத பார்த்து சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. அடடே, என்னம்மா இது? நமக்கு தெரியாம இந்த சீதாப்பழ மரங்கள் இந்த இடத்துல எப்படி வந்தது?
நான் இந்த பக்கம் வந்து பல மாசங்கள் ஆகுது. விவசாயம் பார்த்து 10 வருஷமாச்சே. இந்த இடத்துல சீதாப்பழ மரங்கள யாரு வளர்க்கறான்னு எனக்கு தெரியலையேம்மா. அப்பா, இது எல்லாத்தையும் Anamika தான் வளர்த்துட்டு இருக்கா. இந்த விஷயம் எதுவும் உங்களுக்கு தெரியாது. என்னடா சொல்ற? ஆமாப்பா, தினமும் கொஞ்ச நேரம் இங்க வந்து செடிகளை நடுவா. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊத்திட்டு போவா. அதனால தான் இது இப்படி வளர்ந்து நிக்குது. பாருங்க.
மரத்துல நிறைய சீதாப்பழம் இருக்கே. எதுக்கும் வேலைக்கு ஆகாத இந்த பூமிய Anamika இந்த மாதிரி செஞ்சதுக்கு அவள நான் பாராட்டணும். அத்த, இந்த சீதாப்பழ மரத்த வளர்க்கறதுக்கு நம்ம தினந்தோறும் தண்ணி ஊத்தணும்னு இல்ல. இது பூமியில இருந்தே தண்ணிய எடுத்துக்கும். மழை தண்ணி தான் இதுக்கு முக்கியம். இத ஒரு தடவை நட்டு வச்சோன்னா 10 வருஷத்துக்கு இது திரும்ப வந்து பார்க்கணும்னு அவசியமே இல்ல. குளிர்காலத்துல சீதாப்பழங்கள் நிறையவே கிடைக்கும். சீதாப்பழத்துக்கு நல்ல கிராக்கியும் இருக்கு. அதனாலதான் நான் சொத்து வேணும்னு இந்த நிலத்தை கேட்டேன். ஆஹா, Anamika ரொம்ப புத்திசாலிமா நீ. நல்ல வேலைய தான் செஞ்சிருக்க அப்படின்னு சாரதா Anamika வை பாராட்டினாங்க. அந்த நிலத்துக்கு பக்கத்திலேயே ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணிக்கிட்டாங்க. நிலத்துல இருந்த சீதாப்பழங்களை பறிச்சு விக்க ஆரம்பிச்சாங்க. ஊருக்குள்ள வண்டியில சீதாப்பழத்தை விக்கிற Anamika வை பார்த்து அஞ்சலி சிரிச்சா. கடைசியில உனக்கு இந்த நிலைமை வந்துருச்சே. பெரிய மருமகன்னு சொல்லி இந்த வீட்ல ராஜ்யம் நடத்திட்டு இருந்தல்ல, இப்ப நிலைமைய பாத்தியா? ரோட்ல சீதாப்பழம் கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்கா. இவளுக்கு மட்டுமா, பெருசுங்களுக்கும் இருக்கு. இத கேட்டாலும் எதுவும் பதில் பேசாம போயிட்டா Anamika. ஊர்ல நிறைய பேரு சீதாப்பழங்களை வாங்கினாங்க. அதனால Anamika நிறைய பணத்தையும் சம்பாதிக்க ஆரம்பிச்சா. பணத்தை கொண்டு போய் தன்னோட மாமியார் கிட்ட கொடுத்தா. இந்த பணம் எனக்கு எதுக்குமா, நீயே வச்சுக்கோ. அத்த, மொத மொத என் வியாபாரத்துல கிடைச்ச லாபம் அதான் கொடுத்தேன், எடுத்துக்கோங்க அத்த. இந்த சீதாப்பழத்துக்கு சிட்டில டிமாண்ட் ஜாஸ்தி, அதனால இத நான் அங்க கொண்டு போய் வித்துட்டு வரேன் அத்த. சரிம்மா, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு. உன் பின்னாடி நாங்க இருக்கோம். நானும் உன் மாமாவும் இங்க சீதாப்பழத்தை விக்கிறோம்.
அப்ப நமக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும் இல்லையா? என்னம்மா சொல்ற?
சரிங்க மாமா. இப்படி ஊருக்குள்ள சாரதா சீதாப்பழம் வித்தாங்க. சிட்டில Anamika வித்தா. தினந்தோறும் கிடைக்கிற பணத்தை சாரதா கிட்டயே கொடுத்தா Anamika. கொஞ்ச நாள்லயே நிறைய பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சாங்க. அம்மா Anamika, தம்பி ரமேஷா, நிஜமாவே அந்த வீட்ல இருக்கிறத விட இந்த வீட்ல எங்களுக்கு மன நிம்மதி அதிகமாவே இருக்கு.
இங்க வயிறார சாப்பிடுறோம், கண்ணார தூங்குறோம், மனசார இருக்கோம், முக்கியமா ஒத்துமையா இருக்கோம். இதுக்கு மேல என்ன வேணும்பா? இதெல்லாம் Anamika வால தான் சாத்தியமாச்சு.
மாமா, வாழ்க்கை சில பாடங்களை கத்துக் கொடுக்கும். அதெல்லாம் நம்ம நல்லதுக்கு தானே நினைச்சுக்கணும் மாமா. ஏதோ கொஞ்ச நெஞ்ச பணம் வருது. என் புருஷன் வேலை பாக்குறாரு. இந்த நிலத்துல இன்னும் கொஞ்சம் பண்டங்களை போடலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? இந்த வாழ்க்கையில இது போதும் இல்லையா? கோபம், பொறாம, தீய குணம் இதெல்லாம் எதையும் சாதிக்காது. Anamika இப்படி சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த பக்கம் அஞ்சலியோட நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே போச்சு. தினந்தோறும் வேலைகள் எல்லாத்தையும் தனியா செஞ்சுட்டு தனியா இருந்தா. புருஷன் அரவிந்த் வேலைக்கு போயிடுவான். வீட்ல தனியா உட்கார்ந்துகிட்டு அஞ்சலி, அந்த Anamika சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவங்க சந்தோஷமா இருக்கறத பார்க்க முடியல. என்னால ஏன் சந்தோஷமா இருக்க முடியல? ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பகையில கொந்தளிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா Anamika வீட்ல மட்டும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா ஒத்துமையா இருந்தாங்க. சந்தோஷத்தை மிஞ்சுற சொத்து வேற எதுவும் இல்ல அப்படிங்கறத அந்த குடும்பம் நிரூபிச்சுது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய் பாய். மழையில 3 மருமகள்களும் கொடைய வச்சுட்டு வெளியில போனாங்க. அவங்க அவ்ளோ பெரிய மழையில ஒரு கடைக்கு போய் அதை திறந்து அங்க மோமோஸ் தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. பெரிய மருமக Anamika, நம்ம இவ்ளோ மழையில இங்க வந்திருக்கோம், இதை யாரும் வாங்கலன்னா இது எல்லாத்தையும் தேவையில்லாம தூக்கி போடணும். அப்படியெல்லாம் நடக்காதுக்கா, நாங்க 2 பேரும் கொடை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் கேக்குறோம். நான் என்ன சும்மாவா கிடப்பேன், நானும் உதவி செய்யுவேனே அப்படின்னு சொன்னதும் அதுக்கு வேண்டாம், இங்க யாராவது வந்தா அவங்களுக்கு பரிமாறணுமேனு சொன்னாங்க. 3 பேரும் அப்படியே பேசிக்கிட்டு மோமோஸ தயார் பண்ணினாங்க. இப்படி அதை தயார் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அஞ்சலியும் அவனியும் அத கொடைய கையில வச்சுக்கிட்டு மோமோஸ் எடுத்துக்கிட்டு தெரு தெருவா போய் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கூவி கூவி வித்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மழையில சூடான தந்தூரி மோமோஸ் இத வாசனையோட எல்லா தெருவுலயும் போய் அவங்க வித்ததுனால சில பேரு அத வாங்கறதுக்கு முன் வந்தாங்க. இப்படி 2 பேரும் அதை எடுத்துக்கிட்டு அக்கம் பக்கத்துல போய் திரிஞ்சு அதை வித்துட்டு Anamika கிட்ட வந்தாங்க. மறுபடியும் கொஞ்சத்தை வாங்கிட்டு போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஏதோ விதத்துல அது எல்லாத்தையும் வித்துட்டாங்க. 3 பேரும் கடைய மூடிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. அப்பதான் சாந்தி அப்படிங்கிறவங்க அவங்கள பார்த்தாங்க. என்னம்மா இது, இந்த மழையில வியாபாரம் பண்ணலன்னா என்ன இப்போ? உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குமா. அத கேட்டதுமே Anamika உடனே, அவ்வளோலாம் வேண்டாம், உண்மையிலேயே எங்க மேல இறக்கம் இருந்ததுன்னா 1 லட்ச ரூபாய் கொடுங்க. நாங்க இந்த மாதிரி மழையில வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏண்டிம்மா பேசின பாவத்துக்கு லட்ச ரூபாய் கேக்குற? அந்த லட்ச ரூபாய் இருந்தா நான் ஏன் கொடை கூட இல்லாம மழையில வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க.
எதுக்குக்கா இந்த வாய குடுக்கற? நம்ம இப்படி பேசுறோம்னு எத்தனை பேர்கிட்ட சொல்ல போகுதோ? வியாபாரம் கெட்டுரும். தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டும். பாக்குற எல்லாரும் கோடிக்கணக்குல சம்பாதிக்கிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த பணத்தை நம்ம எப்படி சம்பாதிக்கிறோம், என்ன பண்றோம்னு யாருக்கும் தெரியாது அப்படின்னு ரொம்ப கவலையா சொன்ன Anamika. அவங்களும் அது உண்மைதான்னு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதும் மாமியார் அவங்க கிட்ட, என்னடிமா வேலை முடிஞ்சிருச்சா? சீக்கிரம் வந்துட்டீங்க? ஆமா அத்த, சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. அதனால தான் சீக்கிரம் வந்தோம். உங்க பசங்க இன்னும் வரலையா? வரலம்மா, இன்னும் வரல. இந்நேரம் வந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது பேசிட்டு இருக்கும்போதே அவங்க 3 பேரும் அங்க வந்துட்டாங்க.
இன்னைக்கு நாங்க 3 பேரும் கஷ்டப்பட்டு 1500 ரூபாய் சம்பாரிச்சிருக்கோம். நீங்க எவ்வளவு சம்பாரிச்சீங்க?
நாங்க 3 பேரு கூட கஷ்டப்பட்டு 1500 ரூபாய் சம்பாரிச்சோம். அதுல 500 ரூபாய் செலவாயிடுச்சு. மீதி 1000 ரூபாய் லாபம். அதுக்கு ஆம்பளைங்க பரவாயில்லையே, நல்லாதான் சம்பாதிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் கிடைச்ச பணத்தை கொண்டு வந்து ஒரு டப்பால போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டப்பா நிறைஞ்சிருச்சு. அதுல எவ்ளோ இருக்குன்னு பாருங்க. அதுல எவ்ளோ வந்திருக்கு என்னங்கறத பாப்போம் அப்படின்னு மாமியார் சொன்னதும் அத உடைச்சு பார்த்தாங்க. எல்லா பணத்தையும் எண்ணி பார்த்துட்டு, இவ்ளோ பணத்தையா நம்ம சேர்த்து வச்சிருக்கோம் அப்படின்னு யோசிச்சாங்க. நம்ம கஷ்டங்கள் தீந்துருச்சு. வாடகை வீட்ல இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ஒரு பெரிய வீட்டை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஆனந்தமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள மாமியார், ஏண்டி பகல் கனவு கண்டது போதும், கிளம்புங்க. வேலைக்கு போக எவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. மத்தியானம் தின்னுட்டு படுத்துட்டு பகல் கனவு காண்றாளுங்க அப்படின்னு கூப்பிட்டதும் 3 மருமகள்களும் கண்ணை திறந்தாங்க. எங்க நம்ம முன்னாடி நிறைய பணம் இருந்ததே, அதெல்லாம் எங்க? நம்ம 3 பேரும் சம்பாரிச்ச பணம்லாம் எங்க? சேர்த்து வச்ச பணம் எல்லாம் எங்க அத்த? உங்க புருஷங்க பணத்தை எல்லாம் சேர்த்து வைக்கிறாங்களா? நேத்து மழையில கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சிங்க, அந்த பணத்தை கொடுக்காம எங்க போனீங்க? யாருக்கும் தெரியாம சாமி படத்துக்கு கீழே வச்சிருக்கோம் அத்த. அத உங்க புருஷங்க எடுத்துட்டு போய் குடிக்க கிளம்பிட்டானுங்க. அத கேட்ட உடனேயே அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அத்த, இந்த மழையில கூட வீடு வீடா போய் மோமோஸ் வித்தோம். கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாரிச்சா அவங்க இந்த மாதிரி செய்யறாங்களே அத்த. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன? இவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்க்கா. அதனாலதான் நீங்க பணத்தை வச்சதும் அதை எடுத்துட்டு நான் போலி நோட்டு வச்சுட்டேன். அவ அத சொன்ன உடனேயே போலி நோட்டு உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்டாங்க. அதுவா, இந்த சின்ன புள்ளைங்கெல்லாம் பொட்டி கடையில இந்த நோட்டை தான் வாங்கி விளையாடிட்டு இருக்காங்க. அதனாலதான் அதை கொண்டு போய் வச்சுட்டேன். அவங்களுக்கு தெரியாத மாதிரி கவர்ல வச்சேன். இதோ அசல் நோட்டு அப்படின்னு அவ சேர்த்து வச்ச பணத்தை எல்லாம் காட்டினா.
அப்போ அஞ்சலியோட புருஷன் அருண் அங்க வந்தான். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு,
எங்கள என்ன சின்ன குழந்தைங்கன்னு நினைச்சியா? உண்மையான பணத்துக்கும் போலி பணத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா?
அப்படின்னு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அடே, நீங்க யாரு என் வயித்துல பொறக்காமலே இருந்திருக்கலாம், இவ்ளோ கஷ்டம் வந்திருக்காது அப்படின்னு கவலைப்பட்டாங்க. மூணு பேரும் அவங்கள சமாதானப்படுத்தினாங்க. அதுக்குள்ள சாரதாவோட புருஷன் அங்க வந்தாரு.
அம்மா, அந்த மூணு பேரும் மாற மாட்டானுங்க. அவங்க மூணு பேரும் மாறணும்னா நீங்க வேலை செய்யாம வீட்லயே இருக்கணும். இல்லனா உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுங்க.
அவளுங்க எங்க போனாலும் அவனுங்க சும்மா விட மாட்டானுங்க. என் பேச்ச கேளுங்க, தூரமா எங்கேயாவது போயிடுங்க. அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கவலையா போயிட்டாங்க. மூணு பேரும் கொடைய புடிச்சுக்கிட்டு மழையில மோமோஸ் தயாரிக்க போனாங்க. மழைய கூட பொருட்படுத்தாம மோமோஸ வித்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்களோட புருஷங்க வீட்டுக்கு வராதத நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டாங்க. பணம் கிடைச்சிருச்சு போல, இது என்ன புதுசா? அவங்க எப்ப வருவாங்களோ, நீங்க சாப்பிட்டு படுங்க அப்படின்னு சொன்னதுல மூணு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு போய் ஓய்வெடுத்தாங்க. மறுநாள் காலை விடிஞ்சுது. மறுநாள் காலையில சாரதா எழுந்திருச்சு வந்து பார்த்தாங்க. ரூம்ல ஒரு கடிதம் இருந்துச்சு. அது என்னன்னு புரியாம அதை எடுத்துட்டு Anamika ரூமுக்கு வந்தாங்க. அங்க Anamika இல்ல. டென்ஷனா அஞ்சலி கிட்ட வந்து லெட்டரை கொடுத்தாங்க. அஞ்சலி அதை படிச்சுட்டு அதுல என்ன இருக்குங்கறத சொன்னா. அந்த கடிதத்துல, அத்த, என்ன நீங்க தேடாதீங்க. உங்க புள்ளையால நான் வாழ்க்கைய வெறுத்துட்டேன். எனக்கு தெரிஞ்ச சமையல் வேலைய பாத்துக்கிட்டு நான் சந்தோஷமா வாழ்ந்துக்கறேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு கூட போகல. தயவு செஞ்சு என்னை யாரும் தேடாதீங்க. உங்க புள்ள மாறி வேலை வெட்டிக்கு போனாருன்னா நான் திரும்ப வரேன், இல்ல வரமாட்டேன். இப்படிக்கு உங்கள் Anamika அப்படின்னு அஞ்சலி படிச்சதும் மாமியார் அதை கேட்டு அழுதாங்க. மீதி இருக்க ரெண்டு மருமகள்களும் தைரியம் சொன்னாங்க. மூன்று ஆண்களும் அங்க வந்தாங்க. அவங்க அந்த விஷயத்த கேள்விப்பட்டு ஒன்னும் கண்டுக்கல. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அஞ்சலி, Anamika அக்கா அப்படி பண்ணது சரிதான்னு எனக்கு தோணுது. ஒரு மனுஷி வெளிய போயிட்டா அவங்க மூணு பேரு மனசுல கொஞ்சமாவது சலனம் இருக்கா? அவங்க மூஞ்சில கொஞ்சம் கூட கவலை இல்லையே. நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க எப்படியோ வாழ்ந்துருவாங்க போல. அதனால நான் இந்த வீட்டை விட்டு வெளிய போய் தூரமா வாழ போறேன். என் மனசுல கூட அதேதான் இருக்கு. கண் காணாத தூரம் போய் வியாபாரம் பண்ணி பொழைச்சுக்க போறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கூட பேசிக்கிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி சமயம் யாருக்கும் தெரியாம துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. பெண்கள் இல்லாம அந்த வீடு களை இழந்து இருந்தது. சாரதா அழுதுகிட்டே மூணு பசங்களையும் திட்டினாங்க. டே சுரேஷா, ரமேஷா, உன் பொண்டாட்டிங்க போயிட்டாளுங்க, மகாலட்சுமிங்க போயிட்டாளுங்க. டே அருணு, நீயும் இவனுங்களோட சேர்ந்து குடிகாரனா ஆயிட்டல்ல. உங்களுக்கு பணம் கொடுக்க இப்ப யாரும் இல்ல. இனி என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு அழுதுகிட்டே சத்தம் போட்டாங்க. மூணு பேரும் எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க.
இது இப்படி இருக்கும்போது மருமகள்கள் ஆளுக்கு ஒரு கிராமத்துக்கு போய் அங்க ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அவங்களுக்கு தெரிஞ்ச மோமோஸ் வியாபாரத்தை செஞ்சு 6 மாசத்துல நிறைய பணம் சம்பாரிச்சு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் மனசுல புருஷன் என்ன பண்றான், மாமனார் மாமியார் என்ன பண்றாங்க அப்படிங்கிற கவலையும் இருந்தது. இன்னொரு 6 மாசம் போனதுக்கு அப்புறமா சாரதாக்கு ஒரு கடிதம் வந்துச்சு. அந்த கடிதத்தை பிரசாத் பிரிச்சு படிச்சுட்டு இருந்தாரு.
மாமா, நான் தான் Anamika. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்க புள்ள எதுவும் வேல பாக்கறாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்கு திரும்ப வீட்டுக்கு வரணும்னு இருக்கு. உங்க எல்லாரையும் பாக்கணும் போல இருக்கு. ஆனா வர்றதுக்கு எனக்கு தைரியமே இல்ல. முடிஞ்சா நீங்களே வாங்க. இது என்னோட சின்ன விண்ணப்பம்.
அப்படின்னு Anamika எழுதின கடிதத்தை பிரசாத் படிச்சாரு. மத்த 2 பேர் எழுதின லெட்டரை கூட படிச்சாங்க. அதுலயும் கிட்டத்தட்ட இதே விஷயம்தான் இருந்தது. மாமனாரும் மாமியாரும் பேசிக்கிட்டு அவங்கள போய் பார்க்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஒரு நாள் Anamika கிட்ட போனாங்க. Anamika கிட்ட பேசிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உன் புருஷன் இன்னும் மாறலம்மா. அவன் மட்டும் இல்ல, மத்தவனுங்களும் இன்னும் மாறவே இல்ல. அவனுங்க எந்த விஷயத்திலயும் மாற மாட்டானுங்க. அவனுங்க மாறினா கண்டிப்பா நாங்க உங்களுக்கு தகவல் கொடுப்போம்மா அப்படின்னு சொல்லிட்டு மத்த 2 மருமகள்களையும் பார்க்க போறோம்னு சொன்னாங்க. அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. ஒரு 2-3 நாள் அவங்களோடவே இருந்தாங்க. மத்த மருமகள்கிட்டயும் அதையே சொன்னாங்க. இப்படி Anamika, அஞ்சலி, அவனின்னு எல்லார் வீட்லயும் 2-3 நாள் தங்கினாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. என்னைக்காவது புருஷங்க மாறுவாங்கன்னு ஒரு சின்ன நம்பிக்கையோட அவங்க அங்கேயே வியாபாரம் பார்த்து கொஞ்சம் பணத்தை மாமனார் மாமியாருக்கு அனுப்புனாங்க. சாரதா தம்பதியும் சீக்கிரமா அவங்களோட குடும்பம் ஒன்னு சேரணும், சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.